தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் கேடிஆர். பொதுவா மக்கள் புகைப்பிடித்தல், பாக்கு போடுறது, இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்களால தான் cancer வருதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சிலருக்கு எந்த கெட்ட பழக்கமுமே இருக்காது, அவங்களுக்கு cancer நம்ம கேள்விப்பட்டு அதிர்ச்சியும் அடைஞ்சிருப்போம். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தெரியாமலேயே நம்ம நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய ஒரு சில பொருட்கள் தான். நீங்க அதிர்ச்சி அடைஞ்சாலும் அடையாட்டாலும் இது உண்மைதான். சமைக்க, சமைச்சதை சேமிக்கிறதுக்கு, அப்புறம் வந்து சமையல் பொருட்களை சேமிக்கிறதுக்கு, இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்ல இருந்தா இந்த பிரச்சனை வருது. இன்னும் சொல்ல போனா நம்ம கடையில வாங்கி குடிக்கக்கூடிய குளிர்பானங்கள், தண்ணி பாட்டில், இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாளடைவுல இதுல ஏற்படக்கூடிய ரசாயன மாற்றம் தான் இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம். இப்போ நம்மளை தெரியாமலேயே நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த கேன்சரை உருவாக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த பொருட்கள் உங்க வீட்டுல இருந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா இல்லை, கண்டிப்பா இருக்கும். ஸோ இந்த பொருட்களுக்கு மாற்று பொருட்கள் என்னங்கிறதையும் நான் இந்த வீடியோல சொல்லிடுறேன். இப்போ நமக்கு அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த பொருட்கள் என்னங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். முதலாவது பாத்தீங்கன்னா நான்ஸ்டிக் பாத்திரங்கள். இது நம்ம சமைக்கும் போது ஒட்டாம இருக்கிறதுக்கும் அடி பிடிக்காமலும் நம்மளுடைய வேலையை குறைப்பதால இந்த மாதிரியான நான்ஸ்டிக் பாத்திரங்களை நம்ம வந்து பயன்படுத்துறோம். நான்ஸ்டிக் பாத்திரங்கள் அதிக அளவுல வெப்பம் அடையும் போது தீங்கு விளைவிக்கும். இது ரசாயனங்களை வெளியிடும் தன்மையும் கொண்டது. இதுல இருக்கக்கூடிய அமிலம் மற்றும் நான்ஸ்டிக் பூச்சிகளில் உள்ள பிற நச்சுக்கலவைகள் புற்றுநோய் உள்பட பல உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இதை நம்ம தொடர்ந்து பயன்படுத்தி வந்தா நாளடைவில் சிறுநீரகம் மற்றும் டெஸ்டிகுலார் புற்றுநோயின் அபாயம் ஏற்படும். இதுக்கு மாற்றாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், வார்ப்பிரும்பு அல்லது பீங்காங் சமையல் பாத்திரங்களை நீங்க உபயோகிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நன்மையை தரும். நான்ஸ்டிக்கை பயன்படுத்தி தான் ஆகணும்னா குறைந்த வெப்பத்துல நம்ம சமைக்கக்கூடிய சமையலுக்கு நீங்க பயன்படுத்தலாம். அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா எவர் சில்வர் கரண்டிகளை வச்சு சுரண்டாமலோ, உங்களுக்கே தெரியும் நிறைய பேர் வந்து சுரண்டுறது, அப்புறம் பாத்தீங்கன்னா அதை கீறுறது, இந்த மாதிரியான செயல்ல ஈடுபடுவீங்க. கண்டிப்பா அப்படி பண்ணாதீங்க. அதுதான் மிகப்பெரிய தவறு. அதுக்கு தான் சில வந்து நான்ஸ்டிக்ல கூட என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உட்டன் இதெல்லாம் தருவாங்க. ஸோ அதை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ அதுவும் குறைந்த வெப்பத்துல நீங்க சமைக்கிற சமையலுக்கு மட்டும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் தண்ணீர் பாட்டில். நம்ம இப்போல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்லையும் சரி ஆன்லைன்லையும் சரி விதவிதமா கலர் கலரா நமக்கு வந்து பிளாஸ்டிக் பாட்டில் அவைலபிளா இருக்கு. அதை பார்த்ததுமே நம்மளை வந்து அட்ராக்ட் பண்ணி அதை எடுக்க வைக்கும். ஸோ இது மிகப்பெரிய பிரச்சனையை தான் கொண்டு வரும். தண்ணீரை சேமிச்சு வைக்கிறதுக்கும், அதாவது நம்ம வீட்டில் ஆஃபீஸ்லாம் வச்சிருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தண்ணீரை வந்து சேமிச்சு வைக்கிறதுக்கும் இல்ல தண்ணீரை எடுத்துட்டு போறதுக்கும் நீங்க இந்த மாதிரியான பிளாஸ்டிக் பாட்டிலை வந்து அவாய்ட் பண்றது நல்லது. பிளாஸ்டிக் பாட்டில் எல்லாம் பாத்தீங்கன்னா பிஸ்பனால் ஏ, அதாவது பிபிஏ மற்றும் பித்தலாய்டுகள் எனப்படும் ஹார்மோன்களை சீர்குலைக்கும் பண்புகளுக்கு பேர் போன ரசாயனங்கள் இருக்குது. இந்த நச்சுக்கள் பாத்தீங்கன்னா வெப்பநிலை அதிகமாகும் போது கசிந்து தண்ணீரில் கலந்துவிடும் அபாயம் உள்ளது. குறிப்பாக பாட்டில்களை காருக்குள்ள வச்சுட்டு போயிட்டு வந்து தண்ணி எடுத்து குடிக்கிறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சன்லைட் டைரக்டா படக்கூடிய இடங்கள்ல வைக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்தை உருவாக்கும். சில ஆராய்ச்சி முடிவுகள் பிபிஏ ரசாயனத்தை அதிகம் பயன்படுத்தும் போது மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோய் ஏற்படுவதாக கூறுகின்றன. முடிந்த அளவு நம்ம வீட்டில் ஆஃபீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டிலை வந்து பயன்படுத்திக்கலாம், சேஃபாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லை ஸ்டீல் பாட்டில்ஸ் வந்து வருது, இல்லை காப்பர் பாட்டில் வருது, இதெல்லாம் வந்து நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். பழைய பிளாஸ்டிக் பாட்டில்களை மீண்டும் பயன்படுத்தவோ, அதாவது தண்ணியெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் அந்த பாட்டிலை வந்து பயன்படுத்தவோ, அது மட்டும் இல்லாம அதிக வெப்பநிலையிலையும் பயன்படுத்தாதீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அலுமினிய ஃபாயில். சிலர் பாத்தீங்கன்னா உணவுகளை அலுமினிய ஃபாயில்ல சுத்தி எடுத்துட்டு வராங்க. இது அவங்களுடைய வேலையை வந்து ஈஸியாக்கும். இன்னும் பாத்தீங்கன்னா சில விஷயங்களை பேக்கிங் செய்யறதுக்கும், அது மட்டும் இல்லாம நிறைய சமையல் சார்ந்த விஷயங்களுக்கு இதை பயன்படுத்துறாங்க. அலுமினியம் குறிப்பாக அமிலத்தன்மை நிறைந்தது அல்லது சூடான உணவுப் பொருட்களில் கலந்துவிடும் அபாயமும் அதிகம் இருக்கு. அமிலத்தை அதிக அளவுல தொடர்ந்து பயன்படுத்துவதனால நரம்பியல் கோளாறுகள் மற்றும் மார்பக புற்றுநோய் ஏற்படுத்தலாம். உணவை பேக் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு வாழை இலைகளை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம பேக்கிங் செய்யறதுக்கு இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பரை பயன்படுத்துறதுக்கு பதில் நீங்க வந்து கண்ணாடி, அப்படி இல்லைன்னா பீங்கான், ஸ்டீல் இந்த மாதிரியான பாத்திரங்களை வந்து பயன்படுத்தலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாக்கள். இந்த பிளாஸ்டிக் டப்பாக்கள் பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் இந்த பிளாஸ்டிக் டப்பாக்கள் வந்து கலர் கலரா வச்சு உங்களை அட்ராக்ட் பண்ணி, நான் முதல்ல சொன்ன மாதிரி, அதாவது இந்த வாட்டர் பாட்டிலை இப்போ எப்படியெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்றாங்களோ அதே மாதிரி இந்த பிளாஸ்டிக் டப்பாக்களை வந்து கலர்ஃபுல்லா வச்சு நம்ம வந்து எங்கேயாவது ஷாப்பிங் மால் போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, லேடிஸை கவர் பண்றதுக்காக அது நிறையவே வச்சிருக்கிறாங்க. பெரும்பாலும் இந்த பிளாஸ்டிக் டப்பாக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா உணவு எடுத்துட்டு போறது பாதுகாப்புன்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பிபிஏ, பித்தலாய்டுகள் மற்றும் டயாக்சின்கள் போன்ற நச்சு பொருட்கள் இருக்குது. இது பாத்தீங்கன்னா நம்ம சூடான உணவை வச்சு எடுத்துட்டு போகும்போது, அப்புறம் பாத்தீங்கன்னா மைக்ரோ ஓவன்ல வச்சு உணவை சூடாக்கும் போது இந்த மாதிரி நிறைய டைம்கள்ல வந்து இது உணவு கூட கலக்குது. இதுல புற்றுநோய்க்கான காரணிகள் இருக்குதுன்னு சொல்லி சில சுகாதார நிறுவனங்கள் வகைப்படுத்துது. முடிந்தவரை உணவை கண்ணாடி, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அப்புறம் சிலிக்கான் பாத்திரங்கள் இதுல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய். தாவர எண்ணெய்கள்ல ஒமேகா சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் அதிகமாக இருக்குது. இதை எண்ணெய் தயாரிப்புல தீவிர வெப்ப செயலாக்கத்துக்கு உபயோகப்படுத்தும் போது இது தீங்கு விளைவிக்கக்கூடிய டிரான்ஸ் கொழுப்புகள் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களை உருவாக்கும். இது புற்றுநோய் மற்றும் பெருங்குடல் சார்ந்த பிரச்சனைகளை உருவாக்கும். அது மட்டும் இல்லாம இது இதய நோய்க்கும் வழிவகுக்கும். இதுக்கு பதிலாக ஆலிவ் எண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடுகு எண்ணெய் இந்த மாதிரியான எண்ணெய்களை நீங்க வந்து பயன்படுத்தலாம். முக்கியமா நீங்க பல முறை யூஸ் பண்ண ஆயில மறுபடியும் யூஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மெழுகுவர்த்திகள். வாசனை திரவியங்கள் கலந்த மெழுகுவர்த்திகள் இப்போ நிறைய வருது.
அது நீங்க வந்து ஷாப்பிங் மால்ல எல்லாம் பார்த்தாலே தெரியும். இது வந்து நீங்க வாங்கி உங்க வீட்டுல யூஸ் பண்ணும்போது அது உங்க வீட்டுல அப்படி இல்லைன்னா உங்க ஆபீஸ்ல நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம். அது பாத்தீங்கன்னா பென்சின் மற்றும் டெலியூயின் போன்றவற்றை வெளியிடலாம். இது புற்றுநோய் காரணிகள் வரிசையில இருக்குது. பொதுவா இந்த மாதிரியான வாசனை நிறைந்த மெழுகுவர்த்தி எரிக்கப்படும் போது நச்சு புகை சுவாசம் மற்றும் நுரையீரல் தொடர்பான புற்றுநோய்களுக்கான அபாயத்தை கொண்டிருக்குது. இதுக்கு மாற்றாக தேன் மெழுகுவர்த்தி, சோயா மெழுகுவர்த்தி இந்த மாதிரியான இயற்கை மெழுகுவர்த்திகளை நீங்க வந்து பயன்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் கட்டிங் போர்டு, அதாவது நம்ம சமையல் அறையில காய்கறிகள் எல்லாம் வெட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பிளாஸ்டிக் போர்டு. இதுல வச்சு நம்ம காய்கறிகளோ இல்ல ஏதோ ஒண்ணு வெட்டும் போது அதுல இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிளாஸ்டிக் துகள்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த உணவுல அப்படியே கலந்துரும். இந்த மைக்ரோ பிளாஸ்டிக்ல இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கும் ரசாயனங்கள் உடல்ல ஹார்மோன் சமநிலையை பாதித்து புற்றுநோய்க்கான அபாயத்தை அதிகரிக்கும். முடிஞ்ச அளவு பலவை அப்படி இல்லைன்னா மூங்கில்களால் ஆன கட்டிங் போர்டை வந்து பயன்படுத்திக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டான இந்த கட்டிங் போர்டுகளை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ தேவைப்படுறவங்க அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இப்போ லிஸ்ட் அவுட் பண்ண இந்த பொருட்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். இதில் பாதி பொருட்களாவது இருக்கும். ஸோ இதை கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. இதுக்கு மாற்று பொருட்கள் என்னென்ன சொன்னேனோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் தெரியும் நிறைய விஷயங்கள். ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ முக்கியமாக இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய பொருட்களை எப்படியோ மாற்றிக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து குழந்தைகளா இருக்கட்டும், இவங்க எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. ஸோ முடிந்த அளவு நம்மளை நம்ம பாதுகாப்போம். அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஸோ இந்த வீடியோவை மேக்ஸிமம் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் K T R.